அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் இறைவனுடைய கருணை அமைதி என்றென்றும் உண்டாகட்டுமாக. யூசுஃபுக்கு அழகூட்டிய நேசம் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு இது. பங்காளி பிள்ளை அப்படின்ற ஒரு கவிதை ஆசிரியர் எழுதியிருக்கிறாங்க. பங்காளி பிள்ளைன்னு சொல்கிறத விட வந்து உங்களுக்கு வந்து முஸ்தபா காசிமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து முகநூலில் வந்து மிகச்சிறந்த முறையில் வந்து பல ஒரு எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய வகையில் வந்து நல்ல கருத்துக்களை வந்து பதிவு செய்யக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் அவர்களுடைய நூல் தான் இது. ஒரு மிகச்சிறந்த வந்து நூல்களையும் எழுதியிருக்கிறாங்க. இவங்க பல நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. சீதக்காதி அறக்கட்டளையின் சார்பாக வந்து அவங்க வந்து ஒரு ஆய்வுக்குரிய கட்டுரையும் வந்து அவங்க எழுதி பெரிய அளவில் கட்டுரை எழுதி ஒரு நூல் எழுதி அதற்கான பரிசையும் அவங்க வந்து முதல் பரிசையும் வந்து பெற்றிருக்கிறாங்கன்றதையும் கூடுதல் செய்தியாக உங்களுக்கு சொல்லிடுறேன். யூசுஃபுக்கு அழகூட்டிய நேசம் இது வந்து சமீபமாக வந்து மதுரையில் வந்து இதனுடைய நூல் வெளியீட்டு விழா நடந்துச்சு. இந்த நூல் வந்து சென்னை புத்தக திருவிழாவிலே வந்து வெளியிடப்பட்டு மிகச்சிறந்த பாராட்டுகளையும் ஒன்றுக்கு மேற்பட்ட பதிப்புகளையும் வந்து தொடர்ந்து வந்து பெற்றிருக்குது. இந்த நூல் குறித்து உண்டான இந்த நூலை வந்து சுமார் 104 பக்கங்கள், 130 ரூபாய் விலை. இந்த நூலை வந்து இக்ரா பதிப்பகத்தின் மூலமாக தொடர்ந்து நல்ல பல நூல்களை வெளியிடக்கூடிய தொடர்ந்து வெளியிட்டு வரக்கூடிய சகோதரி ஆமீனா முகமது அவர்களுடைய இக்ரா பதிப்பகத்தின் மூலமாக வெளியிட்டிருக்கிறாங்க. அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதுவரைக்கும் வந்து அந்த இக்ரா பதிப்பகத்தின் மூலமாக தொடர்ந்து கதை நாவல்களையே தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டே வந்தாங்க. கவிதை மேலே அவங்களுக்கு பெரிய அளவில் வந்து கவிதை நூலை வெளியிடுறதுல வந்து அவங்க கொஞ்சம் சுணக்கம் இருந்திருக்கும் அவங்களுக்கு. ஆனால் இந்த நூலை பார்த்த பிறகு, இந்த கவிதைகளை பார்த்த பிறகு கண்டிப்பாக இதை வந்து நாம் வந்து வெளியிட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையிலையும் இருந்திருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, மனநிறைவு. இதுபோல் பல ஆக்கப்பூர்வமான கவிதை நூல்களை வெளியிடுவதற்கு நானும் வந்து தொடர்ந்து அவங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துகிறேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் வந்து சொல்லிக்கிறேன் இந்த நூல் மூலமாக. இந்த நூலில் வந்து சுமார் வந்து 80, 90, ஒரு 100 கவிதைகள் இருக்குது. ஒவ்வொரு கவிதையுமே வந்து ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு விதமான பாடுகளை தொடர்ந்து அது பேசிக்கொண்டே இருக்கிறது இந்த கவிதை நூல். ஒட்டுமொத்தமாக இந்த கவிதை நூலுடைய சாராம்சமாக நான் வந்து பார்ப்பது, சமத்துவத்தை பார்க்குறேன் இந்த கவிதையில் வந்து, கவிதைகளில் வந்து சமத்துவத்தை பார்க்குறேன். இந்த இவ்வளவு சமத்துவத்தை வந்து இவ்வளவு எளிமையாக இவ்வளவு அழகாக வந்து கவிதையில் சொல்ல முடியுமா அப்படிங்கிறத வந்து ஒரு கவிதை வந்து சொல்லுது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அடுத்ததாக ஒரு பெண்ணினுடைய ஒவ்வொரு நிலையும், அவர் ஒரு பெண் பிறந்ததிலிருந்து என்னவாகவெல்லாம் அவள் உருமாறிக்கொண்டே இருக்கிறாள், அவள் மரணிக்கின்ற வரைக்கும் அவள் என்னவாகவெல்லாம் உருமாறிக்கொண்டே இருந்து ஒரு ஆணை தாங்குகிறாள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கவிதையில் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய ஊடல்கள், கூடல்கள், பிணக்குகள் போன்ற பல விஷயங்களையும் வந்து கவிதையிலே வந்து ரொம்ப அற்புதமாக சின்ன சின்ன தருணங்களை கூட வந்து கவிதையில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அடுத்ததாக இறை நேசர்கள், இறைவனுடைய நேசர்கள் மீது உண்டான அந்த நெருக்கம், அவர்களோடு ஏற்படக்கூடிய தொடர்புகள் குறித்து மிக அழகாக பேசுகிறாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த கவிதையினுடைய முத்தாய்ப்பாக, மையக்கருவாக இறைவனை உணரக்கூடிய வழிகள் எதுவெல்லாம் இருக்கிறது என்பது குறித்து அவ்வளவு அற்புதமாக பேசுகிறாங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், இந்த பக்கத்தில் ஏதாவது குறித்து வைக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி குறித்து வச்சா மொத்த நூலையுமே வந்து குறித்து வைக்கக்கூடிய அளவிற்குண்டான ஏராளமான அற்புதமான உணர்வுகளை வந்து இந்த கவிதைகள் வந்து எக்கச்சக்கமாக வந்து இதில் தருது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து முன் பின்னாக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களை வந்து இதில் வந்து நான் ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். முதல் எடுத்தெடுப்பி பாருங்களேன், 15வது பக்கத்தில் வந்து இறந்தவனின் முகநூல் பக்கத்தை பார்வையிடும் போதெல்லாம் ஞானம் விழிதிறக்கிறது. கடைசி பதிவு அவனது வாழ்க்கையை சொல்லிவிடுகின்றது. அவனது நட்பு அழைப்பை இப்பொழுது ஏற்றுக்கொண்டால் தெரிந்து கொள்வானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவு இது. முகநூலுக்காக சொல்கிறாரு. ஆனால் பாருங்க, இறந்தவனின் முகநூல் பக்கத்தை பார்வையிடும் போதெல்லாம் ஞானம் விழிதிறக்கிறது. ஏன் அது எவ்வளவு பெரிய ஒரு ஆழமான செய்தி பாருங்களேன். ஒவ்வொரு நேரத்திலும் மரணத்தினுடைய சிந்தனை, எல்லா வகையிலும் மரணத்துடைய சிந்தனை ஒருத்தனுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி ஒருத்தனுக்கு மரண சிந்தனை இருந்துட்டது அப்படின்னாக்கா எல்லாருமே வந்து மரணிக்கக்கூடியவர்கள் தான். மரணிச்சிட்டா அந்த அந்த 6 அடி தான் நமக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை வந்துடுது. சில பேர் சொல்லுவாங்க பிடி சாம்பல் தான் மிஞ்சுன்னு சொல்லுவாங்க. இந்த சிந்தனை ஒருவனுக்கு வருகின்ற பொழுது யாரையும் பகைத்து கொள்வதற்கோ யாரையும் யாரிடத்திலும் துரோகம் செய்வதற்கோ எந்த விதமான சிந்தனையும் இருக்காது. இறைவனுடைய தேட்டத்திலேயே ஒருத்தன் திளைச்சிருவான் அப்படிங்கிறத வந்து ரொம்ப இலகுவான விஷயத்துல வந்து சொல்கிறாப்புல.
ஆணுமானவள் அப்படின்ட்டு ஒரு கவிதையில் வந்து பெண்ணினுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு அந்த பெண்ணு வந்து உயர்ந்த நிலையில தான் தன்னுடைய அதிகாரத்தை வச்சிருக்கிறா. நீங்கள் என்னவோ அதிகாரத்தின் முனையில் பெண்களை ஒடுக்கி விடுவதாக கனவு காண்கிறீர்கள். நீங்களாம் நினைக்கிறெல்லாம் சும்மா வேஸ்ட்டு, ஆனால் அதையும் தாண்டி உன்னதமான உயர்ந்த இடத்துல வந்து பெண்ணு வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப அற்புதமாக சொல்கிறாப்புல. பரிமாறுதல்ன்ட்டு சொல்லிட்டு ஒரு கவிதை, அப்பா என்ன ஒரு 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 அற்புதமான வரிகள். பரிமாறுறான்ல, பரிமாறுபவன் தான் வேண்டுமே தவிர பரிமாறுபவனிடம் என்ன வேண்டும் அப்படி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது ஏதாச்சும் ஒன்று பரிமாறிக்கிட்டே இருக்கிறாங்கனாக்கா அந்த பரிமாறக்கூடிய விஷயம் நமக்கு தேவையில்லை, பரிமாறுபவனே வேண்டும் அப்படிங்கிறனாக்கா வந்து அவர் வந்து இறைவனை நினைத்து அவர் வந்து உருகுகிறார். இறைவன்கிட்ட வந்து நீ எதை எதையெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிற, எதை எதையோ நீ கேட்காத, அவனே நீ கேளு அப்படின்றது மாதிரி ஒரு ரொம்ப ஆழமான வரிகள் இதெல்லாம். இது மாதிரி ஒரு 3 அல்லது 4 இடங்கள்ல வெவ்வேறு வார்த்தைகள் மூலமாக இந்த கருத்தை வந்து அதி அற்புதமாக அவர் வந்து சுட்டி காட்டுறார். ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அடுத்து பாருங்களேன், கொடுக்க மறுப்பதிலும் தாமதிப்பதிலும் கூட இன்பம் இருக்கிறது. வேண்டாம் என்றால் போகச் சொல்கிறாய், ஆனாலும் கூட என்னுடைய வேண்டுதல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக வந்து சுட்டி காட்டுறாரு. ஒவ்வொரு வரிகளுமே வந்து ஒவ்வொரு கவிதையுமே அவ்வளோ அற்புதமான விஷயத்த சொல்கிறாரு. திறப்புன்ற ஒரு கவிதையில் வந்து வழக்கமான தானியங்கள் வைக்கப்பட்டிருந்த போதும் கூட கொத்தும் அழகில் அழகு கூடிவிடுகிறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து சுட்டி காட்டுறாரு. அதுபோல் வந்து யா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவிதையை அது புல் அரிக்கும் எப்போ நினச்சாலும் அப்படிப்பட்ட ஒரு வாசங்களை அதை நான் வாசித்து காட்டுறேன். அதுக்கு வந்து உங்களுக்கு அர்த்தத்தை வந்து நீங்கள் அவங்க அவங்க சிந்தனைக்கு விட்டுக்கிடுங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை குறித்து பேசுகிறாங்க. உம்முடைய அங்கம் தொட்டு தீர்ந்த அங்க சுத்தி நீர் எமது அகப்புண்ணாற்றும் களிம்பு. அதாவது முகமது நபி வந்து ஒசு பண்ணுறாங்க, அங்க சுத்தி தொழுகைக்கு முன்னாடி செய்யக்கூடிய அந்த செயல், அதை செய்யும்போது அந்த தண்ணீர் வந்து எங்களுடைய அகப்புண்களை ஆற்றிவிடும் களிம்பு அப்படின்றார். உம்முடைய வியர்வை துளிகளோ உலக மலர்களின் மகரந்தம் அப்படிங்கிறார். வெட்டி எறிந்த உம்முடைய நகத்துண்டுகளில் வளர்ந்ததே முழு நிலவு. உம் மூச்சு காற்றின் பஞ்சு வண்ணமே அருள் மழை மேக கூட்டம். யா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது வந்து நாங்கள் வந்து இப்படி கண்ணில் வந்து ஊற்றிக்கிடுவோம். அவங்களுடைய பேரை கேட்கின்ற பொழுது அவ்வளவு அவ்வளவு லைஃப் இந்த கவிதைகள்லாம்.
அதுபோல் வந்து மெய்வாழ்வு அப்படிங்கிறது ஒரு கவிதையில் வந்து ஆசையின் பிச்சை பாத்திரம் ஏந்திடாத தவத்தில் சேகரமாகும் அறவாழ்வு அப்படிங்கிறது, ரகசியம் அப்படிங்கிறது, இறுதி ஆட்டமு, ஏகத்துவம்லாம் வந்து ரொம்ப அற்புதம். அதுபோல் வந்து இந்த பாவ மன்னிப்புன்ட்டு ஒரு கவிதை, என் தவறு என்னவென்று நான் அறிவேன், உன்னை இழந்து விடாதிருப்பதற்கான முயற்சி மட்டும்தான் நான் வந்து தொடர்ந்து வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். அணைத்து கொள்ள அழைக்கும் இரு கரைகள் அருளில் மூழ்கி முக்குளிப்பவனின் உதடுகளில் மன்னிப்பு கோரலே உச்சாடனம். தொடர்ந்து வந்து நீ மன்னிப்பு வந்து இறைவன்கிட்ட கேட்டுக்கிட்டே இரு. இன்னொரு அற்புதமான விஷயம் பாருங்களேன். மன்னிப்பின் முத்தங்களால் வீடெங்கும் சிதறத் துணியும் தவறுகள், தவறின்மை தினத்தில் பொழிகிறது சந்தேக மழை. இப்படி நீ தொடர்ந்து வந்து நீ வந்து தவறே செய்யலை அப்படின்னு நினச்சினாக்கா நம்ம மேலே வந்து ஒரு மிஸ்டேக் இருக்குதோ அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் அதில் வந்து போடுறாங்க. மற்றமை அப்படிங்கிற ஒரு கவிதை, அப்புறம் வந்து ததும்பல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவிதை ரொம்ப அற்புதமாக இருக்குது. வேலையின் அழுத்த படபடப்பில் உடைந்து சிதறும் முன் மகிழ்ச்சி பாத்திரத்தை உரிய இடத்தில் வைத்து விட வேண்டும். மகிழ்ச்சி வந்து எப்பொழுதெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து அதை வெளிப்படுத்துறீங்க, அதுக்கு எந்த இடத்துலையும் தயங்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. நேசத்தேரைன்ட்டு ஒரு அற்புதமான கவிதை. கல் மனங்கள் தேய்வதற்காக எறும்பாய் ஊர்ந்து கொண்டிருக்கிறது நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு வாசகம். இப்படி எந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பார்த்தாலும் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. வேகாத சொல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகாக இருக்குது. சொற்களை பற்றி வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு. அதில் ஒரு இடத்துல வந்து சொற்களின் ரீங்காரம் ஆக்கிரமிக்கும் போது அதிகாரங்கள் இடமிலிகளாகின்றன அப்படிங்கிற ஒரு வாசகத்தை வந்து இடமிலி அப்படிங்கிற ஒரு வாசகத்தை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. நான் வந்து தேடின வரைக்கும் வந்து இதே மாதிரி இடமிலி, அடுத்ததாக வந்து இன்னொரு இடத்துல வந்து வேற ஒரு இது சார்ந்த ஒரு 2-3 இடத்துல வந்து இந்த மிலி அப்படிங்கிற வார்த்தை வந்து வருது. இதை நான் தேடும் பொழுது வந்து பழனி திருப்புகழ், கிருபானந்த வாரியார் இவங்கெல்லாம் வந்து முருகனை வந்து அவங்க வந்து பாடலாக பாடுகின்ற பொழுது ஒரு இடத்துல வந்து இடமிலி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது அதுக்கு வந்து இடம் இல்லாதவன், இடமற்றவன் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை வந்து அங்கே பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரியான ஒரு வாசகம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுபோல் வந்து தவம் அப்படிங்கிற ஒரு வாசகம், ஒரு கவிதை, தந்தை, அம்மா, இப்படி எந்த ஒரு கவிதையை எடுத்துக்கிட்டாலும் கூட வந்து ரொம்ப அற்புதமான செய்திகளை வந்து தாங்கி தாங்கி அது வந்து போய்கிட்டே இருக்குது. இன்னொரு ஒரு இடத்துல பாருங்களேன், திரையின் ஆட்டம் அப்படிங்கிற ஒரு இடத்துல, ஒளியின் பாய்ச்சல் குறைந்த சடல வெளியில் எத்தனை நாட்கள் வெறுமனே உலவிக் கொண்டிருப்பது. அது தன்னுடைய ஆன்மாவை, தன்னுடைய ஆன்மாவினுடைய எங்கிருந்து ஆன்மா வந்ததோ அந்த இடத்தை நாடி, அந்த இடத்தை வந்து தேடி, அந்த இடத்தை விரும்பி நாம் வந்து எப்போவுமே தயாராக இருக்கணும். சடலற்ற சடல வெளி, சடலமில்லாத ஒரு மிக ஏகாந்த பெருவெளியில் வந்து நாம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப நல்லா சொல்லியிருக்காரு. அந்தின்ற ஒரு கவிதையில் சொல்கிற பாருங்களேன், மனிதன் நடமாட்டமில்லாத ஆலயங்களில் அமைதி தொழுது கொண்டிருக்கிறது என்று. எங்கெங்கெல்லாம் வந்து ஆலயங்கள் வந்து மனித நடமாட்டங்கள் இல்லாமல் இருக்கிறதோ அங்கே வந்து சாந்தம், அமைதி வந்து குடிகொண்டு வந்து கடவுளை, தன்னுடைய ரப்பை, தன்னுடைய கடவுளை அது வந்து வணங்கி கொண்டிருக்கிறதுங்கிறது ரொம்ப யதார்த்தமாக அழகாக சுட்டி காட்டிருக்கிறது. இன்னொரு அற்புதம் சமர்ப்பணம்ட்டு ஒரு கவிதையில, இருப்பவன் நானனும் மமதையில் பைத்தியமாகி கொண்டிருக்கிறேன், உன் தாழ் பணிந்து அழுது தீர்ப்பதே விடியலை கொண்டு வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான கவிதையை சொல்கிறார். இதில் வந்து பெரும்பான்மையான கவிதைகள் வந்து கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய ஊடல் கூடலோடு இருந்து அப்படியே பேசிக்கிட்டே வருகின்ற பொழுது, நான் வந்து வாசிக்கிறதெல்லாம் வந்து இடையில இடையில ஒரு சில வரிகளை தான் நான் வாசிக்கிறேன். கவிதைகள் வந்து சற்று ஒரு ஒரு பக்கத்துக்கு அல்லது அரை அரை பக்கத்துக்கு ஒரு ஒரு கவிதைகள் இருக்கும். அதை முன்பின் வாசிக்கின்ற பொழுது அப்படியே நம்மளை வந்து அப்படியே வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஈர்த்து போயிருது. ஈர்க்கிறது அப்படின்னாக்கா வந்து திருமணம் முடித்தவர்கள் தன்னுடைய மனைவியோடு உரையாடக்கூடிய உரையாடலின் ஊடலாக தன்னுடைய இறைவனை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு வழியை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக. அடுத்ததாக வந்து பிள்ளைகளோடு விளையாடுவது, தன்னுடைய மக்களோடு வந்து அவர்கள் வந்து உறவாடி கொண்டுவது, பேசி கொண்டிருப்பது, விளையாடி கொண்டிருப்பதன் ஊடாக இறைவனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை இது நினைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து ரொம்ப அற்புதமாக சொல்கிறாங்க. பாருங்களேன், உரையாடல் முடிந்த பிரிவின் போதான மௌனத்தின் கதவுக்கு கண்ணாடி உள்ளம். உரையாடல் முடிந்த பிரிவின் போதான மௌனத்தின் கதவுக்கு கண்ணாடி உள்ளம். உரையாடல் முடிந்து பிரிஞ்சு போகும்போது வந்து அந்த உள்ளம் எப்படி இருக்குன்னு நல்ல கண்ணாடி உள்ளமாக, உன்னை நான் பார்ப்பது போன்று என்னை நீ பார்ப்பது போன்று உண்டான ஒரு விஷயமாக வந்து அது பார்க்கிறேன். இது பாருங்களேன், தூய்மைத்துவம். அப்படியே வந்து அது இந்த கவிதையெல்லாம் வந்து இப்படி ஒரு கவிதையெல்லாம் வந்து இப்படி ஒரு இலகுவான வார்த்தைகளில் வந்து இறைவனுடைய உணர்வை ஒரு மனிதனுக்குள்ளாக ஊட்டிவிட முடியுமா அப்படிங்கிறத வந்து நான் வந்து பார்த்துட்டேன். அது பாருங்களேன், உன்னை அல்லாத மற்றொன்றை உன்னிடமே வேண்டிக் கொண்டிருப்பதை கண்டும் காணாமல் இருந்தாய். இறைவனிடத்துல நீ எதை கேட்கணும், உனக்கு எதெல்லாம் தேவையோ அதையெல்லாம் கேட்கணுங்க கேளுங்கன்னு சொல்லி நமக்கு வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கு. உண்மைதான், நல்ல விஷயம்தான். ஆனால் நீ அவனையில கேட்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக வந்து அவ்வளவு அவ்வளவு அற்புதமான வரிகள் மூலமாக சட்டு சட்டுன்னு புரிய வச்சுறாரு. அதுபோல் ஒரு கவிதையில வந்து உனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அருள் கொடைகளை வந்து நீ வந்து மக்கள் மத்தியில் வந்து தெரிவிச்சிரு. ஏகத்துவம் அப்படிங்கிறதுல வந்து அம்மா பின் அம்மத்தி ரப்பிக்க ஃபஹத்ஸ் 24வது பக்கத்தில் வந்து ஏகத்துவம்ட்டு ஒரு கவிதை வருது. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா பாருங்களேன், நான் உனக்காக செய்தவற்றை நான் தான் செய்ததென்று சொல், ஒன்றும் குறைந்து விடாது. அதனால என்னென்னவோ அறையில் இருந்து கொண்டு நீ கடவுளை எப்படி எப்படி இல்லாமல் வணங்கியிருக்கிற, புரியுதா, எப்படி இல்லாமல் வணங்கியிருக்கிற. ஆனால் கடவுள் உனக்கு கொடுத்ததை நீ வெளியே வா, அறையை விட்டு வெளியே வா, வெளியே வந்து உனக்கு என்னென்ன அருள் கொடைகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை வெளியே பார்த்து உணர்ந்து கொள், அதை பிறரிடத்து எடுத்துச் சொல் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அற்புதமாக ஒரு குர்ஆனுடைய வசனம் தான் உண்டு. வ அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், உம்முடைய இறைவன் உமக்கு செய்த அருள் வளங்களை நீங்கள் வெளிப்படுத்துங்கள் என்பதாக வந்து ஒரு அத்தியாயத்தில் வந்து சுட்டி காட்டுறான் இறைவன். குர்ஆன்ல வருது. அதை பேஸ் பண்ணி வந்து ஏகத்துவம் அப்படிங்கிற வந்து அதை மையப்படுத்தி ஏகத்துவம் அப்படிங்கிற ஒரு கவிதையில் வந்து ரொம்ப அழகாக வந்து சுட்டி காட்டியிருக்கிறாப்புல. அதுபோல் வந்து மௌனத்தின் மொழிகள், அது வந்து ரொம்ப ஒரு கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களையும் மையப்படுத்தி அப்படியே வந்து இறைவனுடைய உணர்வுகளை வந்து முடிச்சுடுறாங்க. அடுத்து ஒரு இதுலேயும் வந்து ஒரு நகைச்சுவை ததும்ப ஆழ்ந்த சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு கவிதையும் இருக்குது. எவ்வளவு செஞ்சாலும் ஒரு இது இல்லையே, இது ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொருடைய பார்வையில் இது என்பது எந்தெந்த இடத்துல வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக வந்து வாசிக்கின்ற பொழுது ஒரு மெல்லிய புன்னகை நம்மளுடைய உதட்டில் வந்து தவழுது. ஆனாலும் கூட ஆழமான வந்து சிந்தனை வந்து நமக்கு வந்து அது வந்து கொடுத்துருது அப்படிங்கிற பார்த்தோம். அதுபோல் மக்கா மதீனா, அது ஒரு நன்வாசல்ன்ட்டு ஒரு அதி அற்புதமான கவிதை. அது நினைக்கவே முடியாது, ஒரு சின்ன கவிதை தான் அது. பாருங்க, 9 வாசல்களும் அடைத்து கொண்ட பின் திறந்து கொண்டது ஒன்றானவனின் வாசல். உங்களுக்கு வந்து எல்லா வகையிலான எல்லா ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டீங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு வந்து அடைப்பு இருக்குது, சிக்கல் இருக்குது, உங்களுடைய புலன்கள் எதுவுமே வேலை செய்யலை. இப்போ நீங்கள் என்ன செய்வீங்க?
அதை தான் சொல்கிறாரு. 9 வாசல்களும் அடைத்து கொண்ட பின் திறந்து கொண்டது ஒன்றானவனின் வாசல். அதன் வழியாக தப்பிச் சென்றார் யூசுப். யூசுப் மீன் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் ஒரு தீர்க்கதரிசி இருந்தாங்க. அவருடைய வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு அது வந்து அது தெரியும். பட் இருந்தாலும் இதை வந்து இந்த யூசுஃப்ன்ற இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களை வந்து நாம் வந்து கஷ்டங்களை நாம் அந்த இடத்துல மையப்படுத்தி நம்மை யோசிக்கின்ற பொழுது அது அற்புதமான ஒரு விஷயமாக இருக்குது. அதுபோல் வந்து கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், ஒரு தருணத்தில் வந்து மனைவி சிறிய தவறுகள் செய்ததை வந்து கணவன் வந்து கண்காணித்தல், இன்னொரு சமயத்தில் வந்து கணவன் செய்த தவறைக்கு வந்து மன்றாட்டமாக மன்னிப்பாக மனைவியினிடத்தில் வேண்டி நிற்கல் போன்ற பல கவிதைகள், கண்ணுடல் அப்படின்ற போல சில கவிதைகள்லாம் வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து சுட்டி காட்டு. கண்ணுடலும் வந்து இன்னொரு கதைலாம் அந்த மாதிரியான ஒரு செய்திகளை வந்து நமக்கு வந்து சுட்டி காட்டுகின்றது. கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தேகங்களை மையப்படுத்தி அதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டுது அந்த கவிதைகள்லாம் சொல்லுது. இன்னொரு கவிதையை பாருங்களேன். உன்னிசை, நீ ஆழ்ந்து உறங்குகிறாய், உன் மௌனம் என்னை தாளாட்டுகிறது. எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்களேன். எப்படி எப்படி இதை யோசிச்சிருப்பாங்க பாருங்களேன். ஒரு நமக்கு ரொம்ப அன்புக்குரியவர்கள் வந்து ஓய்வெடுக்கின்ற பொழுது அதை நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு எவ்வளவு சந்தோஷம் மகிழ்ச்சி தாண்டவமாடும். அதை இவர் எப்படி சொல்றார் பாருங்க. நீ ஆழ்ந்து உறங்குகிறாய், உன் மௌனம் என்னை தாளாட்டுகிறது. யோசிக்க முடியாத சிந்தனையில வந்து உண்டான கவிதைகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒவ்வொரு கவிதைக்குமே என்னால் வந்து இதற்குண்டான விஷயங்களை வந்து சொல்ல முடியும். இந்த கவிதையினுடைய இன்னும் ஒரு முத்தாய்ப்பான ஒரு கவிதையாக நான் பார்க்கிறது வந்து மண்ணாளன் அப்படிங்கிற ஒரு கவிதை. ஒரு சமத்துவம், இப்பொழுது இருக்கக்கூடிய மதவாதம், மதசார்பு பேசிக்கொண்டு அதுவெல்லாம் வேர்விட்டு துளிர்விட்டு கிளை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் இது போன்று உண்டான இலக்கிய கவிதைகளை, இந்த போன்று உண்டான இலக்கியங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும். நான் இதை ஒரு கவிதையே வாசிச்சிருந்தேன், ரொம்ப இலகுவாக இருக்கும், அதனால் நான் சொல்கிறேன். மண்ணால் மனிதன் உருவாகின்றான், மண்ணால் வளர்கின்றான், மண்ணுடன் விளையாடுகின்றான், மண்ணுடன் இணைந்து மண்ணை பெற்றெடுக்கின்றான், மண்ணுக்காக உழைத்து மண்ணை அழித்து மண்ணை கைப்பற்றுகிறான், மண்ணை விட்டுவிட்டு மண்ணுள் தஞ்சமடைகின்றான். நான் நீ என்ற பேதத்தால் வருவது பிழைப்பு, மண்ணாளனை உணர்ந்தால் வருவது வாழ்க்கை அப்படின்றத வந்து இவ்வளவு செய்திய மண்ணில், ஆனால் இந்த மண்ணெல்லாம் படைச்ச ஒருத்தன் நீ உணர்ந்துட்டு இந்த மண்ணுக்காக இவ்வளவு செய்கின்ற பொழுது அந்த மண்ணை படைத்த ஒருவனை நீ நினைச்சினாக்கா நீ உண்மையிலேயே வந்து உன்னுடைய வாழ்க்கை வந்து சிறப்பானதாக ஆகிரும் அப்படிங்கிறத வந்து பட்டுரும். தற்காலிக முடிவு அப்படிங்கிறது வந்து மனைவி செய்த ஒரு சிறிய தவறுகளை வந்து அவர் வந்து புரிஞ்சு வச்சுக்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறதாக இருக்கட்டும். அடுத்ததாக பூனை காலம் சொல்லிட்டு ஒரு 4-5 கவிதைகள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதுபோல தான் ஆளாவது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த மண் குறித்து உண்டான விஷயங்களை வந்து பேசுது. களத்தில் குழந்தைகள் பலஸ்தீன துயரத்தை முன்வைத்தும் கூட ஒரு கவிதையை ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னாக்கா மிக அற்புதமான ஒரு கவிதை தொகுப்பு இது. விளக்கப்படாதது அப்படிங்கிறது வந்து பாருங்களேன், உன்னிடமிருந்து செல்லும்போது திரும்பும் வரையிலான நினைவுகளை குப்பியில் அடைத்து அனுப்புகிறாய். நான் பூசிக்கொண்டிருப்பது உன்னைத்தான் என்று அறிந்து கொள்ளும்படியாகி விடுகின்றது என் நடைமுறை. அப்படி ரொம்ப அற்புதமான கவிதைகளை வந்து சுட்டி காட்டிருக்கிறது. இது வந்து ஒரு ஒவ்வொரு கவிதையையுமே வந்து எடுத்து பார்க்கின்ற பொழுது சில நிமிடங்களாகவது அதனுடைய சிந்தனை வந்து அசை போட்டோம் அப்படின்னாக்கா ஒவ்வொருத்தருடைய வாசகருடைய ஒவ்வொரு எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ப அதனுடைய பொருட்கள் வந்து விளக்கங்கள் நமக்கு வந்து விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கும். நான் வந்து ஒரு நூலை அறிமுகப்படுத்துகிறேன் அப்படிங்கிறதுக்காக வந்து சில விஷயங்களை வந்து ரொம்ப மேலோட்டமாக உங்களுக்கு வந்து சுட்டி காட்டியிருக்கிறேன். கண்டிப்பான ஒரு அதி அற்புதமான வாழ்க்கையை வந்து கொண்டாடி வாழ்கிறதுக்கு உண்டான பல கவிதைகள் வந்து இதில் வந்து நிரம்ப அடங்கியிருக்குது. ஒவ்வொரு வார்த்தைகளுமே வந்து ஒரு தொடர்போடு நம்ம வந்து வாசிக்கணும். பொதுவாக கவிதைக்கு வந்து சொல்லுவாங்க, கவிதையை வந்து வாசிக்கிறதுக்கு உண்டான ஒரு மனநிலை வந்து எப்படி இருக்கணும்னாக்கா, இப்போ மழை லேசாக தூறிக்கிட்டு இருக்குது, ஓகேவா, இந்த மழை பொழுது ஒரு கப் காப்பியை வந்து ஜன்னலை திறந்தால் வந்து மலைத்தூறல், பசுமையான இடம் இப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அப்படி அல்ல. நீ கவிதையை வாசிக்கின்ற பொழுது அந்த கவிதையாகவே நீ மாறிவிட வேண்டும். உடனடியாக நீ எதை எடுத்தாலும் சரி, எந்த நூலை வாசித்தாலும் சரி, ஒரு நாவல் வாசிக்கிறீங்கன்னாக்கா, ஒரு பழைய காலத்து நாவல் வாசிக்கணும்னா அந்த பாத்திரத்துக்குள்ளார நாமும் வந்து பார்வையாளராக இருக்கிறோன்ற சிந்தனை வந்து நமக்கு இயல்பாகவே வந்துடணும். அதை கொண்டு வரக்கூடிய பொறுப்பு வந்து அந்த எழுத்தாளருக்கு இருக்கும். அதுபோல் இந்த கவிதையை நீங்கள் வந்து வாசிக்கின்ற பொழுது அந்த கவிதைக்குள்ள ஒவ்வொரு கவிதைக்குள்ளாகவும் நீங்கள் வந்து கூடு விட்டு கூடு பாய்கிட்டே இருப்பீங்க. ஒரு கவிதையில் இருக்கும்போது ஒரு மனநிலையில் இருப்பீங்க, இன்னொரு கவிதைக்கு வரும்போது இன்னொரு மனநிலைக்கு வருவீங்க, இப்படி இப்படியாக மாறிக்கிட்டே வந்துடுவீங்க. அப்படியே மாறிக்கிட்டே வரும்போது ஆனால் எல்லாமுமாக நம்மளை வந்து ஒரே இடத்துக்குள்ளார வந்து கொண்டு போய் ஒரு இறை உணர்வுனுடைய சிந்தனைக்கு நம்மளை வந்து எப்பொழுதுமே வந்து தொடர்ந்து இயங்க வச்சுக்கிட்டே இருக்கிறது, அசை போட்டுக்கிட்டே இருக்கிறது. சில வார்த்தைகள், சில குறிப்பிட்ட வரிகள் வந்து நம்மளை வந்து எப்பொழுதுமே மனசுக்குள்ளே வந்து ஆழ் மனசுக்குள்ளே இருந்து கொண்டு நம்மளை வந்து இயக்கிக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான கவிதை நூல்தான் யூசுஃபுக்கு அழகூட்டிய நேசம் என்பது. ரொம்ப அற்புதமான நூல்.
கண்டிப்பாக வந்து வாசிக்க வேண்டிய, உணர வேண்டிய ஒரு நூல் இது. ஒரு அற்புதமான வெளியீடு இந்த நூல். மீண்டும் ஒரு நல்ல நூலோடு உங்களை சந்திக்கின்றேன். உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது அப்துல் அஜீஸ் சாலிம் அல் வாஹிதி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.